நாடாளுமன்ற தேர்தலில் விருதுநகர் தொகுதி என் முப்பத்தி நாலு விருதுநகர் தொகுதியில் கவுண்டிங் அன்னைக்கு நிறைய முறைகேடுகள் நடந்ததுன்னு சொல்லி அதை குறிப்பிட்டு தேர்தல் ஆணையத்துக்கு நேற்றே வந்து நாங்கள் வந்து ஒரு இமெயிலும் ப்ளஸ் ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் தபாலும் அமைச்சிருந்தோம் அதன் அடிப்படையில் இன்றைக்கி காலையில் எங்கள் கழகத்தின் தேமுதிக கழகத்தின் பொதுச்செயலாளர் உங்களுக்கு மீடியாவுக்கு எல்லோருக்கும் ஒரு இன்டர்வியூ கொடுத்தாங்க அதில் வந்து நாங்கள் புகார் மனு அளித்திருக்கிறோம் அந்த புகார் மனு அடிப்படையில் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி சொன்னாங்க அதை தெரிந்த நமது சீஃப் எலெக்ஷன் ஆஃபீஸர் உடனடியாக மீடியாவை அணுகி இவர் எந்த விதமான புகார் மனும் நாங்கள் பெறப்படவில்லை அப்படின்னு சொன்னார் நேற்று இரவே சீஃப் எலெக்ஷன் கமிஷனருக்கும் சிஇஓவுக்கும் அந்த விருதுநகரோட ரிட்டர்னிங் ஆஃபீஸர் மூணு பேருக்குமே மெயில் போயிடுச்சு மெயில் போனதை மறைத்து இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டு கொடுத்தாங்க அதற்காக இன்று நேராக வந்து நேரடியாக இல்லை சிஇஓ கிட்ட ஒரு மனு கொடுத்துருக்குறோம் அதே போல் இன்றைக்கு டெல்லியிலையும் நேரடியாக சீஃப் எலெக்ஷன் கமிஷனர்கிட்டையும் நேரடியாக மனு கொடுக்கறதுக்காக எங்கள் கழகத்தின் சார்பாக அங்கே இருக்கிற வழக்கறிஞர் அந்த இடத்துக்கு போயிருக்கிறாரு அதனால் இந்த இடத்துல இந்த முறைகேடுகளுக்கு இந்த தொகுதியில் முறைகேடு பெரிய லெவலில் நிகழ்ந்தது அதை உடனடியாக விசாரிக்கணும் ரீ கவுண்டிங் போடணுன்னு தான் எங்களுடைய ரிக்வஸ்ட்டே அந்த ரெக்குவஸ்ட்டை கன்சிடர் பண்ண சொல்லி இன்றைக்கி மனு கொடுத்துருக்குறோம் அந்த மனுவின் அடிப்படையில் நடவடிக்கை எடுப்பாங்கன்னு எதிர்பார்க்குறோம் யார் தரப்பில்லை யார் தரப்பு சிஇஓ வந்து நேரடியாக பார்க்க மறுத்துட்டார் ஏன்னா அவர் தான் இன்றைக்கு சிஇஓ வந்து நேரடியாக பார்க்க மறுத்துட்டாரு ஏன்னா அவர் வந்து அவரு தான் காலையில் இன்டர்வியூவில் கொடுத்தாரு இந்த மாதிரி தவறுதலாக ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு இமெயிலில் ரிசீவ் பண்ணதுக்கப்புறம் அந்த மாதிரி தவறுதலாக ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு இப்போது நேரடியாக பார்க்கறதுக்கு பர்மிஷன் கேட்டதுக்கும் அவர் பர்மிஷன் அவர் கொடுக்கல அவர் இருக்கிற அதிகாரிக்கு என்னை போய் பார்க்க சொல்லி சொன்னார் அதன் அடிப்படையில் அவரை பார்த்து மனு கொடுத்துருக்குறோம்

இல்லை இது அப்படி கிடையாது ஆக்சுவலி கவுண்டிங் ரீ கவுண்டிங் நம்ம ரெப்ரசன்டேஷன் இவர்கிட்ட தான் ஃபர்ஸ்ட் கொடுக்க முடியும் இவர் தான் நம்ம ஸ்டேட்டை பொறுத்தல சீஃப் எலக்ஷன் ஆஃபீஸர் இவர்கிட்ட நம்ம ரெப்ரசன்டேஷன் கொடுக்குறோம் அஸ்வெல்எஸ் நம்ம டெல்லியிலையும் கொடுத்துருக்குறோம் இவங்க எங்களால் முடியாது ரீ கவுண்டிங் பண்ண முடியாதுன்னு மறுத்த பிறகு தான் நாங்கள் நீதிமன்றத்துக்கிட்ட போக முடியும் இவங்கன்னா மறுக்கவே இல்லை வரவே இல்லைன்னு சொல்லிட்டாரு

நீங்கள் அது தோத்துட்டீங்க உங்களுக்கு வந்து லீடிங் நாலாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தொம்பது ஓட்டு லீடிங்கில் மாணிக் தாக்கூர் ஜெயிச்சிட்டாரு நீங்கள் வெளியில் போயிடுங்கன்னு சொல்லிட்டாங்க ஆனால் ஒரு மணிக்கு தான் வந்து அவருக்கு சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணியிருக்காங்க இடைப்பட்ட நேரத்தில் ஆளும் கட்சியை சேர்ந்த அனைத்து அமைச்சர்களும் அந்த இடத்துல முகாமிட்டுருக்காங்க இது தொடர்ந்து நடந்துருது இது இல்லாமல் நடுவில் ஒரு விஷயம் நடந்தது அரவுண்ட் ஒரு ஒன் ஓ அந்த கலெக்டர் வந்து சொல்கிறாரு எனக்கு ப்ரெஷர் ஹெவியாக இருக்குது என்னால் வந்து இதை வந்து ஃபேஸ் பண்ண முடியல நான் மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ண போகிறேன்றாரு அது இல்லாமல் நடுவில் நடுவில் எந்த கவுண்டிங்கும் நடக்கல அது இல்லாமல் இவர் என்ன பண்றாருன்னா இந்த எலெக்ஷன் ஆஃபீஸர் அடிக்கடி வெளியில போறாரு யாருக்கோ ஃபோன் பேசுறாரு திரும்ப வராரு இது எல்லாமே கேமராவில் ரெக்கார்டிங்ல இருக்கும் ஸோ எலெக்ஷன் கமிஷன் நினைச்சாருன்னா இப்போ இமீடியா அதெல்லாம் வெரிஃபை பண்ண முடியும் அவர்கிட்ட புகார் அப்படியே பதிவு பண்ணும் ஒன்பது ஒன்பதுலாம் பதிவு பண்றோம் பதிவு பண்ணும்போது மாவட்ட தேர்தல் ரிட்டர்னிங் ஆஃபீஸர் என்ன சொல்றாருன்னா உங்கள் புகாரை ஏற்றுக்க முடியாது எங்களுக்கு முறையானபடி நடந்திருக்கு இதுக்கு மேலே நீங்கள் எங்களை டிஸ்டர்ப் பண்ணாதிங்கிறார் அதனால் அங்கே ஃபோர்ஸ்ஃபுல்லி நாங்கள் வெளியேற்றப்படுறோம் அதாவது இந்த தேர்தலில் அதிகப்படியான ஃபோர்ஸை அந்த நேரத்தில் இரவு நேரத்தில் மதுரையிலேருந்தும் எல்லோரும் பெரிய அதிகாரிகள் போலீஸ் அதிகாரிகள் அத்தனை பேரும் முகாமிட வேண்டிய அவசியமே இல்லை அந்த இடத்துல மட்டும்தான் முகாமிட்டாங்க எங்களை ஃபோர்ஸ்ஃபுல்லி வெளியில் அனுப்பிச்சாங்க நைட்டு அதனால் எங்களால் மேற்கொண்டு அங்கே எதுவுமே பண்ண முடியல அந்த போலீஸ் ஃபோர்ஸ் வந்து வெளியில் தள்ளும்போது நாங்கள் வெளியில் வந்துவிட்டோம்